நாளைக்கான ப்ரிடிக்ஷன் வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குல்ல, ஸோ கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபாவும் கார்த்தி பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. என்ன சார் சொல்கிறீங்க, சிதம்பரத்துக்கு எப்படி இந்த மாதிரி தோல்வி பயம் வந்துருச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு மார்னிங் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்பா மொபைலில் ஒருத்தர் வேணும்னே எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி மயக்கம் மட்டும் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. அதனால தான் தீபா என்னால் பூஜையில் கூட இருக்க முடியல. போயிட்டு பார்த்தா அப்பாவே அதுக்கடுத்து ஃபோன் எடுத்து கால் பண்ணாங்க. பாதியில் போனதுக்கப்புறம் சொன்னாங்க அவனே வந்துட்டு செல்லை போட்டு போயிட்டான்னு. அதுக்கடுத்து சிதம்பரம் தான் எனக்கு கால் பண்ணி இதை சொன்னார். கேட்டால் அவர் எனி டைம் என்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காராம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை வார்ன் பண்ணியிருக்கேன், என் ஃபேமிலி விஷயத்தில் இனிமேல் தலையிடாதீங்க, அப்புறம் நான் தலையிட்டேன்னா வேறு மாதிரி சம்பவம் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. சார் என்ன சார் அவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு, மாமாவுக்கே ஆபத்து ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காரு, எதுக்கும் அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் பார்த்துக்கலாங்க தீபா, இப்படிலாம் பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியும், தெரியாமலாம் நான் இந்த இதில் இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னமோ சார் அவனை பார்த்தாலே கொஞ்சம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறவர் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, பார்த்துக்கலாங்க. சரி பல்லவி வந்துட்டு பாடினாங்களாமே, எப்படி இருந்துச்சு? என்னால் தான் கேட்க முடியல, நீங்கள் கேட்டிருப்பீங்களே, உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, சும்மா சொல்லக்கூடாது சார், நல்லா தான் பாடினாங்க அப்படின்றாங்க. அத்தை கூட கோல்ட் செயின் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்தளவுக்கு அவங்க நல்லா பாடியிருக்காங்க அப்படின்னதும் கார்த்தி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எல்லோரும் சொன்னாங்க, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்னு, பரவாயில்ல இன்னும் ஒரு 2 டேஸ் தானே, அவங்க ரெக்கார்டிங் வந்து பாடத்தானே செய்வாங்க, அப்போ போல் நான் வந்துட்டு அதை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல தீபா வந்துட்டு ஐயோ கடவுளே, ரெக்கார்டிங்கில் மட்டும் கார்த்திக் சார் வேறு வாய்ஸ்ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடக்கூடாது, அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இன்னும் பெரிய பிரச்சனையாக தான் ஆகும் அப்படின்ற மாதிரி முழிச்சிட்ருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா மனசில் யோசிக்கிறத பார்த்துட்டு, என்ன தீபா இப்போ நீங்கள் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்ல, அது இல்லை சார், சீக்கிரம் வேகமாக எல்லாம் ரெக்கார்டிங்லாம் முடிச்சிட்டோன்னா பிரச்சனை இருக்காதுல்ல, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஆமாங்க இனிமே தான் ரொம்ப வேலையே இருக்குது அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு தீபாவும் மீனாட்சியும் தனியாக நின்று பேசுகிறாங்க. என்ன தீபா கார்த்திக் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை சொல்லிக்கிட்டு இருந்தார், சிதம்பரம் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்காங்க போல், மாமா மொபைல் எடுத்து இந்த மாதிரி கார்த்திக் சார் கால் பண்ணி அவர் வேகமாக போயிட்டு அப்படி நடந்துச்சுல அந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஓ அவன் இந்த அளவுக்கு இறங்கிட்டாரா, எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக தான் இருக்குது தீபா, ஏன்னா தைரியமாக மாமா மேலேயே கை வைக்கிற அளவுக்கு வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் கார்த்திக் சார் பார்த்துக்கிருவாருக்கா, இன்னும் ஒரு 2 நாள் தானே, எப்படியாவது ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு அந்த பொண்ணை அமுச்சு விட்டோன்னா கார்த்திக் சார் கண்டிப்பாக ஜெயிச்சிருவார், இந்த இதுலேருந்து நம்மளும் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, அதான் தீபா எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது, கரெக்டாக பாடுற நேரத்தில் கார்த்திக்கும் வெளியில் போயிருக்காரு, அங்கே வந்துட்டு யாரோ மாமா மொபைலை எடுத்துகிட்டு போயிருக்காங்க, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது தீபா, ஒருவேளை இந்த சிதம்பரம் ஏற்பாடு பண்ண ஆளாக இருப்பாளோ இவ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் இருக்காதுக்கா, அந்த பொண்ணு பேசுகிறப்பே தெரியுது பாவம் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, அப்படி இருக்கும்போது எப்படிக்கா அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு தீபா, நீ வெளுத்ததெல்லாம் பால் நினைக்காத, அந்த பொண்ணை வந்துட்டு நம்பிக்கை கண்ணோட்டத்திலே பார்க்காத, கொஞ்சம் சந்தேகப்படுற மாதிரியும் பாரு, அப்போ தான் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு சுற்றி தெரியும் அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா அந்த பொண்ணுகிட்ட பேசுனதை வச்சு எனக்கு தெரியுது நல்ல பொண்ணு தான்க்கா, பாவம் என்ன மாதிரியே குடும்ப சூழ்நிலைக்காண்டி தான் அந்த ரூபஸ்ரீட்டை வந்து மாட்டியிருந்திருக்கா, அது மட்டும் இல்லாமல் ரூபஸ்ரீ, சிதம்பரம் இவங்கெல்லாம் எப்படிக்கா தொடர்பு வச்சுக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரூபஸ்ரீ இந்த விஷயத்துலேருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவளை கொண்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ அப்படி தோணலை தீபா. இவளை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இருக்குது. இவ நடிக்கிறது எல்லாமே அப்படி தான் தீபா தெரியுது. நீ தான் அவளை வந்துட்டு ரொம்ப நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு தீபா, எதுக்கும் ஒரு கண்ணு வச்சுக்கோ. நாளைக்கு வந்துட்டு எப்படியும் ஆஃபீஸ் போவீங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவ சொல்லு அப்படின்னு கேட்க, ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நானும் தான்க்கா பார்த்துக்கணும். ஏன்னா இன்னும் 2-3 நாளில் என்னோட குரலை எடுத்து அவள் ப்ராக்டிஸ் பண்ணி பழகி பாடிடுவேன்னு சொல்லியிருக்கா. ஆனால் அடுத்த தடவை நான் கார்த்திக் சார் கூட அவளை போகவே விட மாட்டேன், நான் தான் அவர் கூட உட்காந்து போவேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, ஆமாம் தீபா, இதை வச்சே ஐஸ்வர்யா ஏதாவது பெரிய பிளான் போடுவா. உன்னை மட்டன் தட்டன்றதான் அவளுக்கெல்லாம் ரொம்ப இஷ்டமாச்சே. பாரேன், கார்த்திக் கூட வந்துட்டு இவளை ஒன்றா அனுப்புறது இந்த மாதிரி வேலையெல்லாம் அவள் நல்லா பாப்பா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அதான் அவங்க வந்ததுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு தீபா வெளியில் போகிற நேரத்தில் ஐஸ்வர்யாவும் அந்த புது பல்லவி இருக்காங்கல்ல, அவங்களும் வந்துட்டு பேசுகிறது தீபா பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு இவங்க எதுக்கு தேவையில்லாமல் இவங்க ரூமுக்குள்ளே போயிட்டு வர்றாங்க, எதுவும் மீனாட்சி அக்கா சொன்ன மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சே சே இருக்காது, அந்த பொண்ணு தான் நம்ம காலிலே விழுந்துட்டா, இதுக்கு மேலே அந்த பொண்ணை வந்துட்டு சந்தேகப்படுறது தப்பு அப்படின்ற மாதிரி தீபா யோசிச்சுட்டே எதுவுமே பேசாமல் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஐஸ்வர்யா வேற உள்ளே போனாங்கல்ல, அதை காமிக்கிறாங்க. போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க தீபா வந்ததை பற்றி சொல்கிறாங்க. ஐயோ அப்புறம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க. அக்கா நீங்கள் சொல்லி கொடுத்த மாதிரி பக்காவாக அவகிட்ட அப்படியே ஒப்பிச்சிட்டேன். அவளும் நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு நம்பிட்டு நீ கார்த்திக் சாருக்கு ஏற்ற மாதிரி பாடிக்கோ, அதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காக்கா அப்படின்னு சொல்ல, அவளை எந்த இடத்துல அடித்தா எப்படியெல்லாம் ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவளோட ஃபேமிலி சுச்சுவேஷன் மாதிரி செட் பண்ணி அவகிட்ட உன்னை அப்படியே பேச சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா நான் கூட கேட்டேன், நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒன்று தான் சூஸ் பண்ண முடியும், இந்த வாழ்க்கையா அந்த வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எனக்கு என்னோட கல்யாண வாழ்க்கை தான் முக்கியம், கார்த்திக் சார் கூட நான் வாழ்கிறது தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்கக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுக்கு தான் வந்ததுலேருந்து சொல்லிட்டு இருக்காளே, அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்புறது தான் என்னோட வேலை. சரி இங்கே பாரு, ரெக்கார்டிங் தேட்டருக்கெல்லாம் உன்னை கூட்டு போவாங்க, ஆஃபீஸ் கூட்டு போவாங்க, ஆனால் தயவு செய்து வாயை திறந்து பாடிட மட்டும் செஞ்சிடாத. முக்கியமாக அந்த தீபாவுக்கும் உன் மேலே சந்தேகம் வர்ற மாதிரி மட்டும் நடந்துக்கிறாத. இன்னும் உங்கள் குரலை வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும், ஒரு 2 நாள் ஆகும் ஒரு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டே இரு. கார்த்தி பாட சொன்னால் அதுக்கடுத்து நம்ம ஏதாவது பிளான் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கெல்லாம் சரிதான் மேடம், ஆனால் அங்கே ஆஃபீஸில் போய் எப்படி பாட சொல்வாங்களே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், அதுக்கு நம்மக்கிட்ட பிளான் இல்லாமையா இருக்குது, இங்கே வீட்டில் இருக்கிறப்போ பாடுறதையே தடுத்தவ நான், கார்த்திக் வீட்டுக்குள்ளே இல்லாமல் பண்ண எனக்கு அதெல்லாம் பார்த்துக்க தெரியாதா, பாப்போம் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தீபா மறுபடியும் வந்து என்ன ஏதுன்னு பாப்பா, ஏன்னா இப்போ ரூமுக்குள்ளே வருது போகிறது வேற பார்த்துருக்கா, அவகிட்ட எதுவும் பேசி வந்துட்டு சமாளிச்சுக்கோ அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம், அவள் வாயிலேருந்தே உண்மையை வர வைக்க பார்க்கணும், ஆல்ரெடி நான் கார்த்திக் சார் கூட பேசுகிறதே அவங்களுக்கு பிடிக்கல மேடம், ரொம்ப பொசசிவாக தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் அதுதான் நம்ம அவளுக்கு விரிச்சிருக்கிற தூண்டில், தானாக வந்து எப்படி ஆடு வந்துட்டு விழப்போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரிலாம் இன்றைக்கி ஸ்டோரியில் வருதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி அங்கே ரெக்கார்டிங் தேட்டருக்கு போனதுக்கப்புறம் பல்லவி பாடாமல் இருக்கிறத பார்த்து எப்படி போக போக தீபாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வர ஆரம்பிச்சிரும். கடைசியில் எப்படியோ அந்த பல்லவி பாட மாட்டாங்க, தீபாவும் வாயை திறந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு தீபா தான் பாடி ஹெல்ப் பண்ணி கடைசியில் கார்த்தி இந்த சேலஞ்சில் வந்துட்டு வின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேரும் புகழும் கூட கடைசியில் இவளே வாங்கிட்டு போகிற மாதிரி கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா இதையும் கூட இவங்க இழுக்கிறத பார்த்தா இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்க, செவ்வாய் இழுக்கிற மாதிரி தான் தோணுது. இந்த ட்ராக்கை முடிச்சுட்டு வேறு ட்ராக் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.